யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பிஎஸ் சங்கர் டைரக்ஷனில், ஜிவி பிரகாஷ் மியூசிக்கில், ஜிவி பிரகாஷ், இவானா, பாரதி ராஜா, தீனா, ஞானசம்பந்த், வினோத் முன்னா மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் கல்வன். இந்த படத்தை ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட ஆன்லைன் கதை என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு அடர்த்தியான ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு குக் கிராமத்தில் வாழக்கூடியவர் தான் ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்தே வளரக்கூடிய ஃப்ரெண்டு தான் தீனா. இவங்க ரெண்டு பேருமே அந்த ஊரில் சின்ன சின்ன திருட்டு வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நம்ம என்ன என்ன மாதிரி திருட்டு வேலைங்கிறத நான் டீட்டெயில் கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்கிறேன். ஸோ சின்ன சின்ன திருட்டு வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வீட்டில் திருட போக போகும்போது தான் அங்கே இவானாவை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ண அடுத்த நாளே ஜிவி பிரகாஷுக்கு லவ் வந்துடுது. ஆஸ் யூஷுவல் ஒரு லவ் வருது. இவானா வந்து இந்த படத்தில் வந்து ஒரு நர்சிங் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் ஒரு படித்த பொண்ணு ஒரு திருடனை எப்படி லவ் பண்ணும்? ஸோ அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கிளாஷ் போயிட்டே இருக்குது. இருந்தாலும் நம்மால் விடாமல் எவ்வளோ தான் அசிங்கப்பட்டாலும் திரும்ப திரும்ப போய் அந்த பொண்ணை பார்க்குறது, லவ் பண்ண ட்ரை பண்ணுறது, லவ் பண்ணுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து இவானா வந்து ஒரு கேம்புக்காக வெளியூர் போகிறாங்க. அங்கே ஒரு முதியோர் இல்லத்தில் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் அங்கே வந்து ஒரு பெயிண்ட் அடிக்கிற பையனாக போகிறாரு. போனதுக்கப்புறம் இவானாவுக்கு வந்து பாரதி ராஜா மேலே, அங்கே முதியோர் இல்லத்தில் இருக்கிற பாரதி ராஜா மேலே ஒரு தனி அக்கறை வருது. இதை பார்த்தா பா ஜீவிக்கு வந்து என்ன தோணுது, நம்ம இவரை அவ அடாப்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ இந்த அடாப்ட் எதுக்காக பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த படத்தில் வந்து நம்ம எல்லாருக்குமே வரும். உண்மையிலே பாரதி ராஜா மேலே இவருக்கு அக்கறை இருக்கா, இல்லை இவானாவை லவ் பண்ணுறதுக்காக இல்லை கரெக்ட் பண்ண வைக்கிறதுக்காக பாரதி ராஜாவை அடாப்ட் பண்ணுறா, இல்லை பாரதி ராஜாவை வச்சுட்டு வேறு ஏதாவது பெருசாக பிளான் இருக்கா? கடைசியில் இவானாவை இவானா லவ் பண்ணாங்களா, பாரதி ராஜானால ஏதாவது காரியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோட எண்டாக இருக்குது. ஓகே, இப்போ இப்போ ஒரு இந்த கல்வன் கல்வன் படத்தோட போஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணும். அப்பா பின்னாடி நிறையா யானைகள் கூட்டம், நடுவில் வந்து ஜீவி ஒரு லுங்கியை கட்டிட்டு கையில் ஒரு குச்சியை வச்சுட்டு, இல்லாட்டி நிறைய யானைகள் ஒன்று ரெண்டு யானைகள் இறந்து கிடக்கிற மாதிரி, யானைகள் நிற்கிற மாதிரி, இவர் வந்து அப்படி பக்கத்தில் வந்து அதை தடை கொடுக்குற மாதிரி படுத்துருக்க மாதிரி, இந்த போஸ்ட்லாம் பார்த்தோன்னே நம்ம எல்லாருக்குமே எப்படி தோணும், ஓ ஓகே கும்கி மாதிரி ஒரு படம் போல இருக்குது, ஒரு காட்டுக்குள்ளே யானையை வந்து மேய்க்கிறாரு, யானை அடக்குறாரு, இல்லை யானை சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக இருக்கும்னு நம்ம அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்டு போனால், இல்லை போஸ்டருக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கதையில் என்ன ஒரு பிரச்சனைனா, இவர் வந்து ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆகணுங்கிற ஆசைப்படுறாரு. அதை எப்படி ஊருக்குள்ளே திருட்டு வேலை பார்த்துக்கிட்டு ஃபாரஸ்ட் ரேஞ்சராக ஆகுறது எப்படி எனக்கு ஒரு அதை அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டுறாரு, போலீஸ்கிட்ட மாட்டுறாரு, அப்புறம் எப்படி இவருக்கு ஃபாரஸ்ட் ரேஞ்சரில் வேலை கிடைக்கணும் எனக்கு தெரில. ஏன்னா அந்த டைரக்டர் அப்படி சொல்கிறாரு, ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கும் ட்ரை பண்ணுறாரு, ஊரில் திருடிக்கிட்டு மாட்டவும் செய்கிறாரு. இவர் இவர் திருடேன்னு ஊருக்கே தெரியும், அப்புறம் எப்படி அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சருக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த படத்தில் ஜீவியும் தீனாவும் ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்க போவாங்க. அங்கே ஒரு வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர் உட்காந்துருப்பார். அப்போது தீனா வந்து என்ன கமெண்ட் பண்ணுறாருன்னா, அதாவது இந்த வாய் பேச முடியாத ஒருத்தர் வந்து மாற்றுத்திறனாளி வந்து ஜீவி கிட்ட ஏதோ பேசுகிறாரு, தீனா கிட்டையும் ரெண்டு பேர்கிட்ட ஏதோ பேசுகிறாரு. அப்போ தீனா என்ன கமெண்ட் பண்ணுறாருன்னா, நீ சும்மா பேசுனாலே பெப்ப, இதில் நீ வந்து ட்ரை ஏதோ ட்ரை பண்ண நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணும்போது அது வந்து ரொம்ப கொச்சைத்தனமாக, அதாவது மாற்றுத்திறனாளிகளே வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அவரால் பேச முடியல நமக்கு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அதை அந்த இடத்துல அதை ஏன் வைக்கணும்? அந்த கதைக்கு அது தேவையே இல்லையே. ஒரு வாய் பேச முடியாத ஒருத்தரை வச்சு நீங்கள் வந்து ஒரு கேலி பண்ணி மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதுல என்ன ஒரு ஆனந்தம் இருக்குதுன்னு எனக்கு தெரில. இது ஆக்சுவலாக மாற்றுத்திறனாளிகள் யாராவது இந்த போய் படத்தை பார்த்தாங்க அப்படின்னா இது ஒரு பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஏன் கேஸ் போடுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படி இப்போ அந்த மாதிரி இருக்குது. நமக்கு என்ன தான் வந்து சுதந்திரம் இருக்குது, ஒருத்தரை வந்து பாடி ஷேம் பண்ண முடியும், ஒருத்தரை வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ண முடியும், நம்ம அதில் ஹாப்பி ஆகலாம் அப்படின்னு நினச்சாலுமே அது வந்து தப்பு தான். அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி நம்ம ஒரு விஷயம் பண்ணவே கூடாது. இப்போ நான் அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறேன்னா, ஒரு டைரக்டர் கேவலமாக டைரக்ட் பண்ணிட்டாரு, கேவலமாக நடிச்சிட்டாரு அப்படி சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் பெட்டராக போட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அந்த அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல முடியுமே தவிர அது கேவலம்னு சொல்ல முடியாது. நான் அவர் மூஞ்சிக்கு முன்னாடி போய் நான் கேவலம்னு சொன்னால் அவருக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும், அதை விட பெரிய வலியை கொடுக்கும் இந்த மாற்றுத்திறனாளிகள் முன்னாடி போய் நம்ம வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி பெப்ப ப அப்படிங்கிறது. ஸோ அந்த அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அது வந்து மைனஸ் அப்படிலாம் கிடையாது, பெரிய தவறு. அது அந்த பேட்டர்ன்லேயே பார்க்கும்போது ஜீவியோட படங்கள்லாம் இப்போ கிட்டத்தட்ட அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து ஒரு லோக்கல் பாயாவே ஒரு ஒரு ஒன்று ஒன்று சென்னை சைடுனா ஒரு சேரி பையனாக இருக்கிறாங்க, அந்த சைடுனா ஒரு திருடு பையனாக காட்டுறாங்க, ஒரு கு இந்த மாதிரி ஜீவி வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஸ்டோரி சூஸ் பண்ணலாமே அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா செட் ஆகலை ஜீவிக்கு இந்த கதை செட் ஆகலை. அப்புறம் பாரதி ராஜா இந்த படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸ்னால் இந்த இந்த படத்தோட மைனஸ் அப்படின்னு சொன்னோம்னா ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, ஜீவி. இது இந்த படத்தோட ப்ளஸ்ஸு அப்படின்னு சொன்னால் பாரதி ராஜா, தீனா, இவானா, இவங்க மூணு பேருமே இந்த படத்தோட ப்ளஸ்ஸு. பாரதி ராஜா அல்டிமேட், நம்ம சொல்ல வேண்டாம். ஐயோ நான் நம்ம அவரை பற்றி விமர்சிக்க வேண்டிய ஸ்டேஜில் இல்லை. ஆக்சுவலாக அவர் கையெடுத்து கும்பிடக்கூடிய நம்ம ஸ்டேஜில் இருக்கிறோம், அவருக்கு நம்ம சல்யூட் பண்ண வேண்டிய ஸ்டேஜில் இருக்கோம். ஏன்னா ப்ரில்லியன்ட் ஆக்டிங். அதாவது ஒரு பாவமான, அதாவது எடுத்தோடனே நம்ம தூரத்துலேருந்து ஒரு வயசானவரை பார்ப்போம், பாவமாக இருக்கிறாரியா சார், இல்லாட்டி ஒரு சின்ன குழந்தை பார்ப்போம், சம்மத்து பிள்ளையா இருக்குப்பா, குட்டி க்யூட்டாக இருக்காங்க. ஆனால் அதை நம்ம பழகுனதுக்கப்புறம் தான் தெரியும் நம்ம அது எவ்வளோ சேட்டை பிடிச்ச குழந்தை, இல்லை எவ்வளோ சேட்டை பிடிச்ச ஒரு வயசானவர் அந்த தாத்தா அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி இவனுக்கு நம்பி அந்த தாத்தாவை கூ வீட்டுக்கு கூட்டு போனால் அதுக்கப்புறம் நடக்கிற சேட்டைகள்லாம் இருக்கு இல்லையா, அது சூப்பராக இருக்குது. ஸோ பாரதி ராஜா வந்து அல்டிமேட்டு. பல இடங்களில் பாரத் தீனாவை தாண்டி பல இடங்களில் பாரதி ராஜா நம்மளை அதிகமாக சிரிக்கிறார். தீனா வந்து இதில் கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். தீனாவோட காமெடி நல்லாயிருக்கு, ஆனால் அதை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பாரதி ராஜாவோட ஃபன்னு, ஆக்டிங்கு அதெல்லாம் சூப்பராக இருக்குது. முக்கியமாக பாரதி ராஜாவோட ஒரு சீன் நான் சொல்லி ஆகணும். ஒரு புலிகிட்டேருந்து ஒரு குழந்தையை காப்பாற்றுற சீன் தான் இந்த படத்தில் ஒரு அல்டிமேட்டான சீன். படத்தோட மொத்த சீனில் நீங்கள் அப்படியே கண்ணை எங்கிட்டு மூவ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரே சீன். அதாவது அந்த டைகரை, அந்த புலியை எப்படி பாரதி ராஜா அப்படியே கண்ணிலே அதை அப்படியே உத்து பார்த்து அதை அங்கேருந்து ஓட வைப்பாரோ, அந்த மாதிரி நம்ம நம்ம அந்த பாரதி ராஜாவோட கண்ணையும் புலியோட கண்ணையும் தாண்டி அந்த சீன் நம்ம எங்கேயுமே பார்க்க மாட்டோம். மற்ற இடங்களில் நம்ம எந்திச்சு வெளியே போகணுங்கிற அளவுக்கு சீன்ஸ் இருக்குது. தீனாவோட காமெடி இன்டர்வலுக்கு முன்னாடி ரொம்ப மோசமாக இருக்குது, மற்றவங்களை கேலி பண்ணுற மாதிரி, இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இன்டர்வலுக்கு அப்புறம் பாரதி ராஜா கூட சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ஃபன்னு வேறு மாதிரி போகுது. அப்புறம் இவானா ஆக்டிங் சொல்லவே வேணாம், சூப்பராக இருக்குது. அவங்களுடைய கோவப்படுற சீனாக இருக்கட்டும், அவங்க அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜிவியை மீட் பண்ணுற சீனாக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் அவங்க அழுகிற சீனாக இருக்கட்டும், பாரதி ராஜா கிட்ட அந்த பேசுகிற சீனாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பர்ஃபார்ம்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவானா வந்து ஆக்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஜிவி வந்து ஒரே மாதிரி இருக்குது. அவங்க அவர் அவருக்கு அது செட் ஆகலையோ அப்படிங்கிறது தோணுது. பெசாட்டி என்னை பொறுத்த வரைக்கும் ஜிவி மியூசிக் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால, ஏன்னா அந்த படத்தில் சாங்ஸும் பெருசாக இல்லை. ஸோ ஒன்லி மியூசிக் மட்டும் ஒரு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தான்னா நமக்கு தெரியும் ஜிவியோட மியூசிக்லாம் பார்த்து நம்ம மிரண்டிருக்கோம், அப்படியே கிளாப்ஸ் பண்ணியிருக்கோம், கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி மியூசிக் போட்டவர் இப்போ ரீசெண்டாக பெருசாக மியூசிக்கும் ஜிவி கிட்டேருந்து இல்லை. ஸோ அதனால் நடிப்பும் நடிப்பும் பெருசாக இல்லை. ஸோ நடிப்பை விட்டுட்டு ஒரு பெருசாட்டி மியூசிக் போகிறது போனால் பெஸ்ட்டு மியூசிக்கு, அதாவது மியூசிக் சைடாவது இன்னும் பெருசாக வர்றதுக்கு ஹோப் இருக்குது. அப்புறம் இந்த கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஹீரோயினே சும்மா இருக்கும், ஆனால் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு வந்து ஏ அவன் வரான் பாரு, ஏ அவன் வந்துட்டான் பாரு, நான் அவன் உன்னையே பார்க்குறான் பாரு, ஏன் அவன் இப்படியே சொல்லி சொல்லி லவ் வர வச்சுருது. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதுக்கப்புறம் கூட இருக்கிறவங்க கோவப்படுறது, ஏண்டி இவனை போய் லவ் பண்ணுறேன், ஏண்டி அவன் அவன் இவ்வளோ கேவலமாக இருக்கான், இவனை ஏண்டி லவ் பண்ணுறேன், ஏன்பா நீங்கள் லவ் அவன் சும்மா இருக்கிற பொண்ணை பார்க்க வச்சு லவ் பண்ண வைக்கிறதே நீங்கள் தான். அப்புறம் நீங்களே வந்து ஏண்டி இவனை போய் லவ் பண்ணுற அப்படின்னு ஒரு கோவம் வரப்பட்டுக்கிறீங்க. எப்பா இந்த ஹீரோயினி கூட இருக்குது, ஹீரோ ஹீரோயினி கூட நம்ம விட்டுறலாம், ஆனால் இந்த ஹீரோ கூட வரவனையும் இந்த ஹீரோயினி கூட வரவங்களையும் நம்மளால் கடுப்பாகுது. நீங்கள் தானே கதையவே கடுப்பாக்குறீங்க, அவங்களா லவ் பண்ணால் பிரச்சனை, நீங்கள் தானே தூண்டி தூண்டி விட்டு லவ் ஏற்ற வைக்கிறீங்க. தயவு செஞ்சு ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்டரை விட்டுட்டு இந்த மாதிரி கதைகள் கொடுக்காதீங்க. ஏன்னா போஸ்டருக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கல்வன் படம்னு பேர் கேட்டோடனே போஸ்டருக்கும் அதையும் பார்த்தோன்னே கல்வனுங்கிறது ஒரு பெரிய யானையோட பேர் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். பட்டு எல்லாம் பிளா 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 ஆயிடுச்சு. சரி ஓகே ஜிவி ப்ளீஸ் மியூசிக் மட்டும் ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இல்லை ஆக்டிங் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ரெண்டையும் சேர்ந்து பண்ணாதீங்க. அடுத்த தடவை ஸ்டோரி கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள், ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணுங்கள். ஒரே மாதிரி ரவுடி ரவுடி உங்களுக்கு ரவுடி செட் ஆகலை. ஆக்சுவலாக நீங்கள் எல்லா படத்தையும் பாருங்கள், நீங்கள் ஒரு ரவுடி கேரக்டர் பண்ணியிருப்பீங்க, ஒரு லோக்கல் பாய் கேரக்டர் பண்ணியிருப்பீங்க, செட்டே ஆகலை சார். சார் ப்ளீஸ் சார், உங்கள் ஃபேஸ் இருந்தாப்புல நடிங்க சார். ஓகே, ஸோ அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.